அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மகரம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி மகரம் ராசிங்க. மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. மற்றும் மகரம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் மகரம் ராசி நண்பர்கள் எப்பவுமே நிரந்தரமாக வேண்டி வணங்கொண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே நிச்சயமாக தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் இந்த மாசி மாதம் மட்டுமல்லாது அனைத்து மாதங்களிலுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி மிக சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் தற்சமயம் வந்து ஏழரை சனியுடைய முதல் இரண்டு சுற்றுகளை வெற்றிகரமாக நீங்கள் வந்து கடந்து வந்துட்டீங்க. அதாவது இப்போ வந்து விரய சனி காலம், ஜென்ம சனி காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு பீரியடு விட்டு வெளியில் வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து பாத சனி காலம் மற்றும் குடும்ப சனி காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்கார். இப்போ இதன் காரணமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் இப்போ நீங்கள் திருமணம் ஆகிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இது நாள் வரைக்கும் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி மறுபடியும் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு கோர்ட்டு கேஸ்னு கூட போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த கேஸ் வந்து அதிகப்படியாக வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு மியூச்சுவல் கன்சர்னால் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கோர்ட்டில் இருக்கின்ற கேஸ் அனைத்துமே வந்து விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான ஆரம்ப மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும்.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் ரீசெண்டாக ஒரு உத்தியோகத்தை விட்டு வெளியில் வந்துட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜாப்பில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஒரு சேலரி ஹைக்கோ அல்லது டெசிக்னேஷன் சேஞ்சோ கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூட வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் உங்களுக்கு கொஞ்சம் பாசிபிளாக கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபாரின் ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஃபாரின் ஜாப் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நல்ல லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடையோ அல்லது உறவினர்களிடையோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்ற சமயத்தில் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து கடன் தொகையை வந்து வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து அந்த கடன் தொகையை வந்து திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதம் மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் ஒரு தடவை மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமா இப்போ நீங்கள் வந்து அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து உங்களுக்கு இடுப்புக்கு கீழே வலி ஏற்படுதோ அல்லது வந்து அவ்வப்போது வந்து வீட்டிலேயே வந்து உங்களுக்கு வந்து கால் இடிச்சு கொண்டு ரத்தம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து பாத சனி காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால இடுப்புக்கு கீழே அவ்வப்போது வந்து சிறிதளவில் காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இதனை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து காயங்கள் ஏற்படுது அப்படின்னா இமீடியட்டாக அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் அதிகரிக்காது. அதே சமயம் உங்களுடைய ஹெல்த் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ராசியில் வந்து ரெண்டு பேருமே இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு சரிங்களா அவ்வப்போது சிறிதளவில் கோபம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் உங்களுக்கும் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்ககிட்ட ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ்க்கு வந்து கொஞ்சம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்ல சாதனையை படைப்பதற்கும் மேலும் மேலும் வந்து நல்ல லெவலுக்கு ரீச் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லேயோ அல்லது உங்களுடைய பெயர்லேயோ வந்து புதிதாக வந்து ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய பெயர்லேயோ அல்லது வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லேயோ வந்து புதிதாக சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னா உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ இதனால என்னங்க ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த மாசி மாதம் ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது உங்களுடைய தாயாருக்கு இதனால் வரைக்கும் ஆயிட்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு நல்ல துவக்க மாதமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட திருமண தடையினால ரொம்பவே ஆதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருப்பவர்கள் வந்து உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமைவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல சிறப்பான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் கேது வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து ரொம்ப நாளாக வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கும் யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய தந்தை சொத்து உங்களுக்கு முழுவதுமே சாதகமாக தீர்ப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சின்ன விண்ணப்பங்க, இன்னும் நீங்கள் ஏழரை சனியை விட்டு டோட்டலாக வெளியில் வரல, இன்னும் இரண்டரை ஆண்டு காலங்கள் இருக்குது. ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக முதலீடு பண்ணலாம், அதாவது பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய ஒரு பர்சனல் ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. அதனை விட்டுட்டு இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ சொல்கிறாங்க கண்டிப்பாக எங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கு படிப்பில் வந்து அவ்வப்போது சிறிதளவில் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த மாசி மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்த மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.